நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தனால இரவாடிகள் எதையாவது பார்க்கலாம்னு தேடி போயிட்டு இருந்தோம். பாதையிலேயே கட்டு வரியன் பாம்பு ஒன்று போய்கிட்டு இருந்துச்சு. இதுதான் மரத்தவளை. எல்லாரும் தேரைன்னு சொல்லுவாங்க, ஆனா இது தேரை கிடையாது. இந்த பறவையோட பேர் தான் பக்கின்னு சொல்லுவாங்க. கிராமங்கள்ல இரவு நேரத்துல பாதையிலேயே உட்காந்துருக்கும். ஓணாங்குட்டி ஒன்று அழகா காலை நீட்டி கிளைய பிடிச்சிட்டே தூங்கிட்டு இருந்துச்சு. பக்கத்திலேயே இது தலைகீழ தூங்கிட்டு இருந்துச்சு. எப்படிதான் இதுக்கெல்லாம் தூக்கம் வருமோ. இடையில ஒரு மரவட்டை போகுதுன்றதை கூட கண்டுக்கிடாம இந்த எறும்பு அழகா அது மேலேயே ஏறி போய்கிட்டு இருந்துச்சு. இதுக்கு பேரு தான் தேரை. ரெண்டு தேரைங்களும் இணை சேர்ந்து முட்டையிட தயாராகிக்கிட்டு இருந்துச்சு. மஞ்சள் நிற புள்ளியா இருக்கிற இந்த மரவட்டையை தான் எல்லாரும் ரயில் பூச்சின்னு சொல்லுவாங்க. வண்ணத்தவளை ஒண்ணு இலைக்கடியில ஒளிஞ்சுக்கிட்டு நம்மளையே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. நீர்த்தத்தி தவளைகளும் அழகா தண்ணிக்குள்ள உட்காந்துருந்தது. இன்னொரு வண்ணத்தவளை ஒண்ணு மரத்து மேலே ஏறி உட்காந்துருந்துச்சு. இதுக்கு ஏன் வண்ணத்தவளைன்னு பேர் வச்சிருக்காங்கன்னா, இது உடம்புக்கு மேல பெயிண்ட் அடிச்ச மாதிரி அழகான வண்ணங்கள் இருக்கும். செங்குத்தா இருக்கிற மரங்கள்லயும் இப்படிதான் அழகா ஏறி போகும் மேல. ஒரு நீரோடைக்கு பக்கத்துல இருந்த படிக்கட்டுல நண்டுங்கள்லாம் நிறைய நின்னுகிட்டு இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துல உள்ள செவுத்துல ஒரு நட்டுவாக்காளி ஒன்றும் நின்னுட்டு இருந்தது. இவ்வளவு தேடியும் அந்த இருபது அடி மலைப்பாம்பை மட்டும் பார்க்க முடியல.